வணக்கம் உறவுகளே.
எல்லோருக்கும் வணக்கங்கள். வணக்கம் முருகன்.
வணக்கம்.
என்ன மாதிரி உடல்நிலை எல்லாம்?
உடல்நிலை ஒரு மாதிரி தாங்கடா, குரல் நிலை தான் புள்ளையாக்குறாக்கு.
ம்.
வெள்ளிக்கிழமை 4/4/2025 பங்குனி 21ஆம் நாள்.
ஆ.
வேகமாக போகணும், நேரம் போகுது.
ம்.
இலங்கை பொருட்களுக்கு 44% வரி. அமெரிக்க ஜனாதிபதி ரம்மின் புதிய வரி விதிப்பால் அதிர்ந்து போன அந்நூறு அரசாங்கம் கஷ்டப்படுது. நம் பின்னுக்கு முழுக்க வாஜி அது அனுப்ப 44% வச்சுக்கிட்டாங்க.
இங்கேருந்து அமெரிக்காவுக்கு பொருள் அனுப்புகிறாங்க போல என்ன?
முந்தி 12% கிடந்தது, இப்போ எவ்வளோ கூடிடுச்சு.
ம்.
பாரத பிரதமர் மோடி இன்று இலங்கை விஜயம். நல்வரவாகட்டும், உங்கள் வரவுகள் எங்கள் நாட்டுக்கு நல்வரவாகட்டும், தமிழர் பிரச்சனைக்கு ஒரு தீர்வு கிடைக்கட்டும் என்று வேண்டிக் கொள்கிறோம்.
ம். வாங்கோ.
வாங்கோ வாங்கோ. நிராகரிக்கப்பட்ட வேட்புமனுக்கள் தொடர்பில் நீதிமன்ற தீர்ப்பு இன்று. என்னடா நேற்று பேர் முந்தினாண்டாங்க இன்றைக்குன்றாங்க வந்து.
தொடர்ந்து வந்தோடனே இருக்கு போலக்கா.
உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கான வேட்புமனுக்கள் நிராகரிக்கப்பட்டதை எதிர்த்து தாக்கல் செய்யப்பட்ட ரெட் மனுக்கள் மீதான உத்தரவு இன்று வழங்கப்படும் என்று. அப்போ இன்றைக்கு தான் தெரியும் இல்லைன்றேன்.
ம்.
காலியில் துப்பாக்கிச் சூடு, கணவன் பலி, மனைவி படுகாயம். காலியில்
அங்கால அப்படி தான் நடக்குது.
பொய்த்து போன எதிர்பார்ப்பு எமது பிரச்சனைக்கு தீர்வு எட்டப்படவில்லை. நீதி அமைச்சருடான கலந்துரையாடல் தொடர்பில் தையிட்டி காணி உரிமையாளர்கள் நேற்று வந்தவரல்லோ. ஓ, அவர் என்ன எது விட்டார் தெரியுமோ? ஊடகங்களை தவிர்ப்பதற்காக பின்கதவால் நழுவிய நீதி அமைச்சரா பின் பக்கத்தால் ஓடிட்டேன். ஐயோ உங்களோட கதை கேளாது என்னாலே.
கேட்குற கேள்விகளை பாதி செல்லாம போச்சு.
15 கிலோ கஞ்சாவுடன் வவுனியாவில் மூவர் கைது. அது தொடர் நடவடிக்கை.
ம்.
அராலி கிழக்கில் கருணாக பாம்பு தூண்டியதில் குடும்பஸ்தர் உள்ளப்பட்டு கருணா அராலிக்கு வந்துட்டுறான். அராலி கிழக்கில் கருணாக பாம்பு தூண்டியதில் குடும்பஸ்தர் ஒருவர் நேற்று முன்தினம் கடவுள் காக்க.
சின்ன பொடி என்னதுங்களா என்ன?
ஓ, இதில் புத்தூர் மேற்கே சேர்ந்து ஏன் அங்கே போன புத்தூர்லேருந்து கல்யாணம் இருக்கிறேன்.
எல்லாம் பொடியோ?
இது என்ன கேரேஜ் கருணா பண்ணுறது இவ்வளோ விஷம் தெரியுமே.
ஆ, அப்புறம் கஷ்டமா?
கோஸ்ட் அடி அது கடிக்கணும் மட்டும் கடிச்சா சரி கதை ஒன்றும் செய்தா. கணேஷ் குருக்கள் கௌரிதாசன் வயது 34 என்ற இரண்டு பிள்ளைகளின் தந்தை. கடந்த 31ஆம் தேதி அராலி கிழக்கில் உள்ள கோயிலுக்கு சென்றவர்களை வலையினுள் 5 அடி நீளமான கருணா பாம்பு இருந்துள்ளது. வலையில் இவர் வழமையாக பாம்புகளை கையால் பிடிக்கக்கூடிய தேர்ச்சி உடையவர்.
ம்.
குறித்த பாம்பை கையால் பிடித்து இழுத்த போது பாம்பு குறித்த நபரின் கையில் தீண்டியுள்ளது. வைத்தியசாலைக்கு செல்லாது தீண்டிய இடத்துக்கு தேசிக்காய் புளியிட்டுள்ளார். எடப்பாவி மனுஷா. பின்னர் வீட்டிலிருந்தவர்களின் வேண்டுகோளுக்கு இணங்கி 1/4/2025 செவ்வாய்க்கிழமை இரவு 1 மணி அளவில் யாழ் போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டார். இந்நிலையில் மறுநாள் நேற்று முன்தினம் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தார். மரண விசாரணைகள்
ஒரு நாள் இருந்திருக்கிறார் அவர். பாவம் என்ன?
போ, இது என்னடா தேசிக்காய் பிடி போட்டு கருணாவன் தெரிஞ்சிட்டு உடனே கொண்ட ஊசி அடிச்சிருந்தா தப்பிருக்கலாம் என்ன.
ம்.
அவர் இரக்கடியன்னு தான் சும்மா கடியன்னு தான் நேசிக்கிறேன். பாம்புகள் இரக்கடி கடிக்கிறது என்று சொல்கிறது தன்னை பாதுகாக்க கடிக்கிறது.
சும்மா.
ரெண்டு கடி இருக்குது.
ஆ.
இப்போ சிலவளை இரவையில் கண்டுட்டு இடி எது மட்டும் கொத்தி பார்க்குற, அப்போ அது விஷத்தை கக்காது.
ம்.
சரியோ? தன்னை பாதுகாக்க என்ன அடிக்க போகிறான்னு தெரிஞ்சு கொத்துச்சென்றால் அது விஷத்தை தான் கக்கும். விஷத்தை ஏற்றி விட்டுதான்டா சரி கதை. அது கதை இந்த கந்தல்.
ம்.
கச்சதீவு பிரச்சனையை வைத்து தமிழகத்தில் வாக்கு வேட்டை கடற்தொழில் அமைச்சர் சந்திர. கச்சதீவு அது நீங்கள் ஒன்றும் யோசிக்காதீங்க, அதெல்லாம் அவங்களுக்கு எலெக்ஷனுக்காக தான் காய்ச்சி கொண்டுக்கிறாங்க, சும்மாவே இந்த எங்கள்கிட்ட இந்த பறிவு வேண்டலாம் அதெல்லாம் யோசிக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லிக்கிறேன். சரியோ?
மோடியை வந்துட்டு போடும் பாப்போம்.
முதிர்ச்சியுடன் பேச்சுவார்த்தையை முன்னெடுத்து செல்லுங்கள். அமெரிக்க வரி விதிப்பு தொடர்பில் அரசுக்கு சைத் ஆலோசனை. சைத் அவர் சும்மா இருக்கக்கூடாதானே, அவர் ஆலோசனை மட்டும் சொல்லி கொண்டிருக்கிறார்.
ம். அமெரிக்காவோட பாதிப்பு அவங்கள பொருளாதார இதெல்லாம் வந்து எங்கே பாதிக்குதுன்னு பாருங்க.
பாருங்க இங்கே பாதிக்குது.
ம்.
இங்கே இலங்கை பொருட்களுக்கு பாரிய வரி விதித்த ரம் கடும் தாக்கத்துக்குள்ளாக உள்ள இலங்கையிலிருந்து இறக்குமதி செய்யப்படும் பொருட்களுக்கு 44% வரி விதிக்க அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்ப் தீர்மானித்துள்ளார்.
ம். ம்.
இது தொடர்பான வரியை அமெரிக்க ஜனாதிபதி நேற்று முன்தினம் அறிவித்துள்ள நிலையில் இந்த வரி நாளை அமுல்படுத்தப்படும் என்றும் தெரிவித்தார். உலகெங்கும் 60க்கும் மேற்பட்ட நாடுகளுக்கு புதிய வரி பட்டியல் வெளியிடப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. அமெரிக்காவின் வர்த்தக ஏற்றத்தாழ்வை கட்டுப்படுத்துவதும் அமெரிக்க தொழில்களை ஊக்குவிப்பதுமே இந்த புதிய வரி விதிப்பின் நோக்கம் என்று ட்ரம்ப் தெரிவித்தார். இந்த புதிய வரி கொள்கையின் படி அனைத்து இறக்குமதி பொருட்களுக்கும் 10% வரி உள்ளடக்கப்பட்டுள்ளதுடன் அமெரிக்காவுடன் வர்த்தக உபரியை நடத்தும் நாடுகளுக்கு அதிக வரி அறவிடப்பட்டுள்ளது. அதன்படி இலங்கை மீது 44% வரி விதிக்கப்பட்டுள்ள நிலையில் அமெரிக்காவால் உலகில் அதிக வரி விதிக்கப்பட்டுள்ள நாடுகளின் பட்டியலில் முதல் 5 நாடுகளுக்குள் இலங்கை இடம் பிடித்துள்ளது. இது சந்தோஷம்.
என்ன சாமான் இங்கேருந்து அனுப்புகிறாங்க?
என்னடா அனுப்புறாங்க. இதுவரை இலங்கையிலிருந்து இறக்குமதி செய்யப்படும் பொருட்களுக்கு அமெரிக்கா 12.2% வரியை விதித்துள்ள நிலையில் இந்த புதிய வரி விதிப்பு நாட்டின் ஏற்றுமதி துறையில் கடுமையான தாக்கத்தை ஏற்படுத்த. ட்ரம்மையா ஒரு புள்ளை ஐயா, நீங்கள் என்ன ஐயா அப்படி செய்து போட்டீங்க? 12 தரத்திலேருந்து என்ன ஐயா 40 நாட்டில் கூட்டுவியல்
உங்களோட டொலர்ஸுக்கு தான் நாங்கள் இவ்வளோ கஷ்டப்படுறோம்.
எவ்வளோ கஷ்டப்படுறோம். நீங்கள் ஒரு நல்ல மனுஷன், நல்லா செய்வீங்கன்னு பார்த்தா நீங்கள் இப்படி எங்களுக்கு செய்து கொடுக்கல பார்த்தீங்களா?
ம்.
இது பழி வாங்குறீங்களோ? நாங்கள் ஒன்றும் செய்யலையே உங்களுக்கு. அமெரிக்காவில் இலங்கையிலிருந்தே அதிக அளவான ஆடை ஏற்றுமதி மேற்கொள்வதுடன் இந்த வரி விதிப்புடன் அந்த துறைக்கு கடுமையான தாக்கத்தை ஏற்படும். இந்த ஆடை இந்த காமன் சூழலில் நிறைய புள்ளிகள் வேலை செய்யுது, எல்லாத்துக்கும் வில்லங்கம் பிறப்போம் இல்லையே. பாருங்க ஐயா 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 கெஞ்ச தான் போகணுமே. இந்த ரம்மையா ஐயா ஐயா பாருங்க எங்கள்கிட்ட எவ்வளோ ஐயா உதவி செய்யுங்க ப்ளீஸ் ப்ளீஸ்.
உதவி செய்யுங்க.
நாங்கள் வரட்டா முருகன் நான் ஒரு சந்திப்போம்.
ஹெல்ப்.
24 அமெரிக்கா இலங்கையிலிருந்து 3 பில்லியன் அமெரிக்க டாலர்களுக்கு அதிக பெறுமதியான பொருட்கள் இறக்குமதி செய்ததுடன் இந்த ஆண்டு ஜனவரியில் மட்டும் 346 மில்லியன் அமெரிக்க டாலர்களுக்கு அதிகமான பொருட்கள் இறக்குமதி செய்யப்படும் போது இவ்வளவு காமன்ஸ் புள்ளிகள் இத்தனை வடக்கில் புண்ணாயிருக்கு தெரியுமா? அது ஒரு நல்ல ஒரு வாய்ப்பு எங்கள்கிட்ட புள்ளிகளுக்கு வேலை வாய்ப்பு எல்லாத்தையும் கொண்டு போய் துளைக்க போகிறோம். என்ன இதுக்கு நாங்கள் ஒருக்கா கதைச்சி விடுவோம்டாப்பா.
ம்.
நாங்கள் கதைச்சி ஒருக்கா சரி பண்ணுவோம்.
சம்பா ஐயாவோட கதைப்போம்.
என்ன கதை கதாம மேர்வின் சில்வாவுக்கு மீண்டும் விளக்கம் முறைப்பா.
விடுறாங்கள இல்லை.
தபால் மூல வாக்களிப்புக்கு 7 லட்சம் பேர் விண்ணப்பம். வீதி தடை தொடர்பில் அறிவித்த அனுராபுரத்தில் விபத்து, யாழ்ப்பாணத்தில் படுகாயம்.
ம்.
அங்கே போய் நினைவர் முந்தின இடம்பெற்ற விபத்து காயமடைந்தவர் யாழ்ப்பாணம் சாவச்சேரியை சேர்ந்து 44 வயது என தெரிவிக்கப்படுகிறது. கொழும்பிலிருந்து யாழ்ப்பாணம் நோக்கி பயணித்த பார ஊர்தி வேக கட்டுப்பாட்டை இழந்தா அங்கே வாய்க்கக்கூடாது. சரியும்.
ம்.
23 பல்பொருள் அங்காடிகளுக்கு எதிராக வழக்கு தாக்கல். கிரேவினுடன் கைதான நபருக்கு மரண தண்டனை விதிப்பு. மரண தண்டனை எல்லாம் இப்போ அடிக்கடி விதிக்கிறாங்க. அன்றைக்கும் இந்த விதிச்சவங்க இப்போ நேற்று விதிச்சாச்சு. ஆனால் மரண தண்டனை விதிக்கிறாங்க, மரண தண்டனை கொடுக்குறது தெரியுமா? இலங்கையில்
சுசுப்பி. ஓ, அது ஆயுள் தண்டனை தான்.
அது இருக்க இப்போ இந்த பொது மன்னிப்பு வரைக்கும் விடலாம்.
ம்.
என்ன விளையாட்டுக்கு வந்துட்டோம். வெங்கடேஷ் அதிரடி, கொல்கத்தா சரவடி, ஹேட்ரிக் தோல்வியடைந்தது சன்ரைசர்ஸ் ஹேட்ரிக்.
ம்.
நல்லை குருமணியின் 44வது குருபூசை, யோக சுவாமிகள் குருபூசை தினம் இன்றைக்கு. அப்போ நீ இன்றைக்கு அங்கே யோக சுவாமிகள் தெரியும், நான் தவத்திரு யோக சுவாமிகள் கொழும்புத்துறையில் இருக்குது.
ம். ஆ ஆ.
ஓ ஓ ஓ அப்போ சாப்பாடு இருக்கு என்ன உனக்கு இன்றைக்கு?
சாப்பாடு கொடுப்பாங்க.
குடிநீருக்கான சில்லறை விலை வெத்தமானி வெளியீடு. குடிநீருக்கும் வெத்தமானி வெளியீடு இருக்கிறா அப்போ சில்லறை விலை. சரி, போத்தில் அடைக்கப்பட்ட விலையில 500, 990, 70 ரூபாக இதெல்லாம் முகங்கள் பார்த்து விற்க போகிறாங்க.
ம்.
சரி, இதுல ஒரு சின்ன நாடா புலமை பெறல் பரீட்சை ஆகஸ்ட் 10ஆம் தேதி. ஆகஸ்ட் 10ஆம் தேதி அதே இப்போ போய் போட்டு சின்ன எழுத்துல போட்டுருக்கு, கண்டா கண்டுபிடிக்கணும்.
<laughs>
இணைந்த வடக்கு கிழக்கு மாகாணத்துக்கு சமஷ்டி முறையிலான அதிகார பார்வை வலியுறுத்துங்கள். இந்திய பிரதமரிடம் வடக்கு கிழக்கு ஒருங்கிணைப்பு குழு கோரிக்கை. ஆஹா, கோரிக்கை விட்டாச்சு. கதிர்காமு சோதிலிங்கம் ஆசிரியரின் மணிவிழா நாளை. மாம்பழ மாளிகை அது வேண்டாம். வெள்ளியில் ஞாயிறு வியாழக்கிழமை ஆரம்பம். வெள்ளியில் ஞாயிறு வியாழக்கிழமை ஆரம்பம். எது சொல்லுவாங்க? அது திருமண கலாமன்றம் செய்கிறாங்களா?
ஆ செய்கிறாங்களே என்ன?
அது போய் பார்க்கணும். சரியோ, அது அழகாக இருக்கும். சொகுசு கப்பலில் பரவிய நோரோ வைரஸ் தொற்று 250 சுற்றுலா பயணிகள் பாதிப்பு. இங்கிலாந்து நாட்டின் பிரபல சுற்றுலா நிறுவனங்களில் ஒன்றான குனார்ட் உள்ளது. இந்த நிறுவன சார்பில் இயக்கப்படும் சொகுசு கப்பலில் குயின் மேரி 2 ஒன்றாகும்.
ம்.
இந்த ராஜ சொகுசு கப்பலில் அதிநவீன சொகுசு அறைகள் எல்லாம் கிடந்திருக்கு, எல்லாம் போயிருக்கணும். இப்போ என்ன விரதம் பிடிச்சிட்டு போடுவாங்க என்ன?
வருத்தம் வந்துட்டாங்க அந்த ஆட்களுக்கு. வெளிநாட்டு செய்தியும் பாரத செய்தியும் போய் கொண்டிருக்கு.
ஓ ஓ பாரத வேகத்திலே அதே சொல்லு, பாரத செய்திக்கு வெளிநாட்டு செய்திக்கு வந்துட்டோம்.
ம்.
ட்ரம்பின் அறிவிப்பால் எண்ணெய் விலை சரிவு.
ம்.
சரியாக அது. அப்போ எங்களுக்கு இனி எண்ணெய் விலை குறையுமே. அப்போ நாங்கள் சொன்ன மாதிரி இன்னும் 200 ரூபாய்க்கு வற்றும் பெட்ரோல்.
பார்ப்போம்.
எனக்கு இந்த ஆடை ரம்மையா இருக்கா பார்க்கணும். கதை பாவமே அவர் விட மாட்டேன், எங்களே கை விட மாட்டேன் ஐயா ஐயாண்டு அப்படி.
அங்கே பாருங்களேன் தலையங்கத்தை.
வர்த்தக போரை ஆரம்பித்தார் ரம், கொந்தளித்த உலகத் தலைவர்கள்.
இலங்கைக்கே மட்டுமில்லை, வெளிநாடுகளில்.
எல்லா இடம் எல்லா இடம் அவர் 5 நாட்டுக்குள்ளே. ஆனால் நாங்கள் முதலிடத்துக்கு வந்துக்கிறோம். வட்டி என்றாலும் எங்கள்கிட்ட முன்னுக்கு வந்துட்டு ஒரு கட்டாரிடமிருந்து பணம் பெற்ற நெதன்யாகுவின் நெருங்கிய சகாக்கள்.
கெத்து.
இது அடுத்த விளையாட்டு.
ம்.
எல்லா இடம் பிரச்சனை. மியன்மார் நிலநடுக்கம் 3000 கடந்தது பலி எண்ணிக்கை.
பாத்தியே காசா மீது இஸ்ரேல் தாக்குதல், 80 பேர் உயிரிழப்பு.
இங்கால கொள்கிறாங்களா, அங்கால இயற்கை கொள்ளுது.
ஓட்டிசத்தால் பாதிக்கப்படும் பிள்ளைகள் அதிகரிப்பு. இந்த ஓட்டிச வியாதி இப்போ கூடிக்கொண்டு போகுது. என்னடா சரியான 93 குழந்தைகளில் ஒருவருக்கு இந்த நிலை இருக்கிறதா இருந்ததாம் 2009ஆம் ஆண்டு. அதன் பிறகு அது தொடர்பான கணக்கெடுப்பு முறையாக செய்யப்படவில்லை. இப்போது ஓட்டிசத்தால் பாதிக்கப்படும் பிள்ளைகளின் எண்ணிக்கையில் வளர்ச்சி தொடங்கியுள்ளது. ஓட்டிசத்தால் பாதிக்கப்பட்ட பிள்ளைகளின் எண்ணிக்கை உலகில் அதிகரித்து வரும் போக்கு உள்ளதுடன் இலங்கையிலும் அந்த எண்ணிக்கை நாளுக்கு நாள் அதிகரித்து வருவதாக தெரிவிக்கப்படுகிறது. அதை மிக விரைவாக அடையாளம் காண்பது முக்கியமாகும். ஆரம்ப கட்டத்திலே அடையாளம் காண முடிந்தால் 90% 2.5 முதல் 5 ஆண்டுகளுக்குள் சரிப்படுத்த முடியும் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார்.
நோட்டீஸ்
பீடி விலை அதிகரிப்பு. பீடி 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 விலை அதிகரிப்பு. ஆர்விஜி பீடி, செய்யதி பீடி இந்தியாவில் இருக்கு.
இருக்குது, கணக்கு இருக்குது. ஆ.
புத்தாண்டு காலங்களில் பொறுப்புடன் செயல்படுங்கள்.
ம்
மன்னார் மாவட்ட தொற்றா நோய் பிரிவு வைத்திய அதிகாரி தெரிவித்திருக்கிறார். உங்களுக்கு இப்போ இடரப்பட்டு நெற்றுக்கப்பட்டு முட்டுப்பட்டு வருத்தங்களை கொண்டு வந்துடாதீங்க, சரியோ?
ம்
ஓ, இதாக இருக்குது. ஸ்ரீ வராகி அம்பாளுக்கு நாளை கொடியேற்றம். ஸ்ரீ மனோன்மணி அம்பாள் மகா கும்பாபிஷேகம் நல்லூர் வடகீழ் வட வீதி அருள்மிகு ஸ்ரீ மனோன்மணி அம்மனுக்கு.
ம்
கொடூரமாக தாக்கப்பட்ட பெண் தலைமறைவான சந்தேக நபர். ஒட்டு சுட்டான் புருஷார் அதிரடி நடவடிக்கை. அது பிடிச்சாச்சானே என்ன?
நெட்.
இது முதலே போட்டிருக்கிறோம் என்ன?
ம்
யோகசுவாமிகள் குருபூசை. இந்த மரக்கறி சந்தை இடமாற்றம், போதிய வசதிகள் இல்லை, வியாபாரிகள் சட்டத்திட்டத்தின்படியே இடமாற்றம் செயலாளர். அந்த பத்துறை அது பழைய ஒரு சந்தேகம் தான், நல்லா இப்போ புதுசாக காணாதாம் என்ன?
ஆ
அதில் ஏதோ பிரச்சனை பண்ணி ஏதோ நேற்று மாற்றிக்கிறாங்க. தாரை பார்க்கப்பட்ட கச்சதீவு மீட்க உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும். இலங்கை பயணமாக உள்ள மோடிக்கு ஸ்டாலின் கடிதம். போய்க்க இதையும் கொண்டு போ, ஏதோ அவருக்கு தெரியாத மாதிரி போய்க்க இதை கொடுத்து கொடுத்து விட்டுடுறேன் என்ன? பாப்பா என்ன சொல்கிறேன் என்ன மோடி என்ன?
கரெக்டு.
இலங்கை திறந்த பல்கலைக்கழகம் திறந்த நாள் நிகழ்வுகள். பரந்தன் ரசாயன தொழிற்சாலையின் 15 ஏக்கர் காணி இராணுவத்தால் விடுவிப்பு.
சம்பவம் நடக்க போகுது இப்போ அங்கே.
சம்பவம் நடக்க போகுது. நீ அடுத்தது அரசாங்க உத்தியோகத்தர்களுக்கு இணை பாதுகாப்பு தொடர்பான செயலர். இணைய பாதுகாப்பு, இணைய பாதுகாப்பு.
ம் சைபர் செக்யூரிட்டி, சைபர் செக்யூரிட்டி நேற்று சொன்னாங்களோ?
நீ அன்னைக்கு போ, அது நடக்க போகுது. ஓ ஓ நடக்கட்டும். எப்போ அரசாங்க உத்தியோகத்தர்களுக்கான செயலர் யாழ்ப்பாணம் மாவட்ட அரசாங்க அதிபர் மதலிங்கம் பிரதீபன் தலைமையில் நேற்று காலை 9:30 மணிக்கு பிற்பகல் 3:30 மணி வரை சேலம் மண்டபம் நடைபெற்றது.
நடந்துட்டு
மருந்தக கூட்டுத்தாபனத்தில் ரூபா 2.7 மில்லியன் நிதி மோசடி. இது பெண்கள் உட்பட மூவர் பெண்கள் எல்லாம் மோசடியில் விழிக்கணும். என்ன சம உரிமைன்றது அதை பெற்று விட்டுனமே எல்லாத்துலேயும். ஓ இல்லையே, சும்மா சொல்லக்கூடாது.
சும்மா சொல்லக்கூடாது.
சிங்க பெண்கள்.
செய்திகள் முடிந்தா. மோட்டார் சைக்கிள் விபத்து, பெண் தாதி மரணம். ஐயோ, இளவாலை விளான் சந்தியில் சம்பவம். அங்கே என்னடா, அங்கே டிராபிக்கும் இல்லை.
ம்.
யாழ்ப்பாணம் இளவாலை விளான் சந்தியில் இடம்பெற்ற மோட்டார் சைக்கிள் விபத்தில் பெண் தாதி உத்தியோகத்தர் மரணமடைந்தார். இது சித்தங்கேணியைச் சேர்ந்த 2 பிள்ளைகளின் தாயான ரவீந்திரன் கிருஷ்ணவேணி வயது 52 என்பவரை உயிரிழந்தார். கடந்த 26ஆம் தேதி மோட்டார் சைக்கிள் விபத்தில் காயமடைந்த நிலையில் தெல்லிப்பளை ஆதார வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று செத்துட்டார்.
ஆ என்ன?
சந்தி வழியே சடாக்கு புடாங்கன்னு போவாங்க. சரியோ? இந்த இவர் வேறு 24% என்று சொன்னவங்களோ அமெரிக்க ஜனாதிபதி எங்களுடைய ஆள் என்ன செய்திருக்கிறார் தெரியுமா?
ம். ம்.
உடனடியாக ஒரு குழுவை அமைச்சுக்கிறேன். அந்த குழுவின் நீட்ட பேர் இங்கே தான் அமெரிக்காவுக்கு போடுவாங்க போடுவாங்க நடந்து அவ்வளோ நீளமாக கிடக்குது.
ஆ. ம்.
சரியோ? எங்கடா அது? அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் விதித்துள்ள புதிய பரஸ்பர வரியினால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் குறித்து ஆழமான ஆய்வு மேற்கொண்டு அரசாங்கத்துக்கு பரிந்துரைகளை சமர்ப்பிக்க ஜனாதிபதி Anura Kumara திசாநாயக்க குழு ஒன்றை அமைத்துள்ளார்.
ம்.
குழுவின் நீளத்தை அதன்படி நிதியமைச்சின் செயலாளர், மத்திய வங்கியின் ஆளுநர், இலங்கை முதலீட்டு சபையின் தலைவர், இலங்கை ஏற்றுமதி அபிவிருத்தி சபையின் தலைவர், வெளியுறவு அமைச்சின் பொருளாதார விவகாரங்களுக்கான பணிப்பாளர் நாயகம், ஜனாதிபதியின் சிரேஷ்ட பொருளாதார ஆலோசகர் துமிந்த கலங்கமுவ, இலங்கை வர்த்தக சபையின் பிரதான பொருளாதார கொள்கை ஆலோசகர் சிரான் பெர்னாண்டோ, அஷ்ரப் ஒமர், ஷிராட் அமலின் மற்றும் ஷைப் ஜெபர்ஜி ஆகியோர் இந்த குழுவில் நியமிக்கப்பட்டுள்ளனர்.
ம்.
பொது நூலது இங்கே நடந்து போடுவாங்க. அப்படியே சங்கிலியா பிடிச்சோன்னுண்டால் அங்கே போடலாம். உடனே உடனே இந்த புதிய வரி கொள்கையின்படி அனைத்து இறக்குமதி பொருட்களுக்கும் 10% வரி உள்ளடக்கப்பட்டுள்ளதுடன் அமெரிக்காவுடன் வர்த்தக உரிமையை நடத்தும் நாடுகளுக்கு அதிக வரி அறவிடப்பட்டுள்ளது.
அமெரிக்கா போகலாம். ம். ம்.
உடனடியாக இதுக்கு உடனே தீர்வு காணுங்க. என்ன கதைக்கணும்னு சொல்லுங்க, நான் கதைக்கிறேன் என்று சொல்லி உடனே உடனே இறங்கிட ஆள் உடனே சம்பவத்தில் இறங்கிட்டேன்.
இறங்கிட்டார் ஆள். நேற்று இறங்கிட்டார்.
சரி.